சமீபத்தில் அஜய் தேவ்கான், மாதவன் மற்றும் ஜோதிகா ஆகியோர் நடிப்பில் வெளியான ஷைத்தான் படம் எதிர்பார்த்ததை விட நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. ரசிகர்களின் சீட்டின் நுனிக்கு வரச் செய்யும் அளவுக்கு த்ரில்லர் நிறைந்த இந்த படம் வெளியான 3 நாட்களில் பல கோடியை அள்ளியிருக்கிறது. தமிழில் மிகவும் பிரபலமான மாதவன் மற்றும் ஜோதிகா இருவரும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இணைந்திருந்த படம்தான் ஷைத்தான். மேலும் ஏற்கனவே பாலிவுட்டில் பல ஹிட் படங்கள் கொடுத்த ஜோதிகா ரீஎன்ட்ரியிலும் பட்டையை கிளப்பியிருக்கிறார். ஒரு இளம் பெண்ணை தான் சொல்லும் செயலை செய்யும்படி மந்திரத்தால் ஆட்டி படைக்கும் வில்லனாக மாதவன் ஷைத்தான் படத்தில் மிரட்டியிருக்கிறார். இதுவரை இவரிடம் இப்படி ஒரு கொடூரமான நடிப்பை யாரும் கண்டிருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு மாதவன் மிரள விட்டிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இந்த படம் திரையரங்குகளில் வெளியான நிலையில் முதல் நாளே 15.21 கோடி வசூல் செய்திருந்தது. அன்றே படத்திற்கு பெரும்பாலும் பாசிட்டிவ் விமர்சனம் கிடைத்த நிலையில் டிக்கெட் புக்கிங்கை பட்டையை கிளப்பியது. அதோடு அடுத்தடுத்து தொடர் விடுமுறை என்பதால் படத்தின் வசூல் அதிகரிக்க தொடங்கியது. இந்த நிலையில் சனிக்கிழமை 19.8 கோடியும் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை 20.75 கோடியும் வசூல் செய்திருந்தது. மேலும் மொத்தமாக 3 நாட்கள் முடிவில் கிட்டத்தட்ட 55 கோடி வசூல் செய்திருக்கிறது. ஆகையால் இன்னும் ஒரு வாரத்திற்கு உள்ளாகவே ஷைத்தான் படம் 100 கோடி வசூல் செய்ய அதிக வாய்ப்பிருக்கிறது. மேலும் தொடர்ந்து ஷைத்தான் பட டிக்கெட்கள் புக் செய்யப்பட்டு வருவதாக திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறது.